இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் அவங்க வந்து அரசியலுக்கு வந்துட்டாங்க. இப்போ இளைஞர்களுக்கு வந்து விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு? இப்போ விஜய் பின்னாடி போறனால அவங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? இப்போ இவ்வளோ அரசியல் கட்சிகளை தாண்டி இன்னைக்கு விஜய் வந்ததுனால மிகப்பெரிய ஒரு அரசியல் களமே சூடு பிடிச்சிருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் யார் பின்னால போனா இன்னைக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இளைஞர்களுக்கு இப்போ குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்டவர் அல்லாத இளைஞர்கள், ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கான ஒரு வேண்டுகோள் நான் என்ன வைக்க விரும்புகிறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் என்பது தொடக்க காலங்களில் துவக்கப்படும் போது ஒரு சாதி ஒழிப்பு மையப்படுத்தி துவக்கப்பட்ட இயக்கம். பல இடங்கள்ல என்ன ஆயிரக்கணக்கான இடங்கள்ல தமிழகத்தில் வந்து பொது பாதையில் நடக்க முடியாத இருந்த இடத்துல அந்த மக்கள் இன்னைக்கு சுதந்திரமாக இன்னைக்கு நடக்கிறதுக்கான உரிமையை பெற்றுத்தந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். பல தேநீர் கோலை, அதாவது பல இடங்கள்ல பல தேநீர் கடைகளில் இரட்டை கோலை முறை, இரட்டை கோலையில கூட கொடுக்க முடியாத முறை, பெஞ்சில் கூட உட்கார வைக்க முடியாத, உட்கார்ந்து வச்சு கொடுக்க முடியாத நிலை, குடிக்க முடியாத நிலை பல கிராமங்களில் இருந்துச்சு.
இரட்டை கோலை முறை.
அந்த கிராமங்கள்ல எல்லாமே இன்னைக்கு அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கு. இதற்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய பங்களிப்பு தான் வந்து மிகப்பெரிய பங்களிப்பு, மகத்தான பங்களிப்பு. அதே போல் இன்னைக்கு சுடுகாட்டு பாதையாக இருந்தாலும், பொதுவாக நடந்து போகிறதுக்கான அந்த உரிமைகளாக இருந்தாலும், அல்லது அதை தாண்டி வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கான அந்த சின்ன சின்ன உதவிகள், நலத்திட்ட உதவிகளாக இருந்தாலும் சரி, எந்த உதவியாக இருந்தாலும் எந்த பாதிப்பாக இருந்தாலும் களத்தில் நின்றது விடுதலை சிறுத்தைகள் தான். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு கடந்த காலங்களில் இந்த இயக்கத்தை வழிநடத்தின இளைஞர்கள் இன்னைக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் 50-60 வயது ஆயிடுச்சு எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா. தலைவருக்கே 62 வயது கிட்ட ஆயிடுச்சு.
60, 62 வயசு. தலைவர் வந்து இப்போ 30, 25 வயசு, 30 வயசுல வரும்போதே அவரை தலைவராக நேசிச்சு வந்தவங்க 60 வயசு உள்ளவங்க வந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா. அவருடைய
தலைவர் வந்து 20, 25 வயதுல வந்து தலைவர் வந்து அந்த பொறுப்பை, அமைப்பாளருங்கிற பொறுப்பை அதை வந்து அவர் ஏற்கும்போது அவர் அமைப்பாளராக ஏற்று அந்த இயக்கத்தின் பின்னாடி வந்து தலைவர் பின்னாடி வந்து 60 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களோ இளைஞர்களோ வயது முதிர்ந்தவர்களோ இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதில் வந்து பாதி பேர் வந்து அதில் வந்து இப்போ இல்லை, வாய்ப்பு இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல.
ஏன்னா ஏறத்தாழ 80, 90 வயது ஆகியிருப்பாங்க, மூப்பு அடைஞ்சிருப்பாங்க.
ஆமா ஆமா. அடைஞ்சிருப்பாங்க.
ஆனால் இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு நம்ம கடந்து வந்த பாதை வந்து எவ்வளோ கடினமானது, எவ்வளோ முள்ளும் கல்லுமா இருந்திருக்கு இந்த பாதையை. இந்த பாதையை செப்பனிடுறதுக்கு எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எத்தனை பேர் வந்து தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் வழக்கு வாங்கி சிறையில் இருந்திருக்காங்க, எவ்வளோ குடும்பங்கள் இன்னைக்கு குடும்பமே பார்க்காம இயக்கம் நடத்துறவங்களாம் இருக்காங்க.
கண்டிப்பா.
குடும்பத்துக்கே வந்து போகாம, குடும்பத்தையே பார்க்காம, அப்பா அம்மாவை கவனிக்க முடியாமலாம் இன்னைக்கு இயக்கத்தோட நின்று வேலை செஞ்சு, ஊர் ஊரா நின்று வேலை செஞ்சு, அந்த மக்கள் உரிமைக்காக நின்று வேலை செஞ்சு, அரசை எதிர்த்து உரிமைகளை வாங்குறதுக்கு போராட்டத்தில் இறந்தவங்களாம் இருக்காங்க, வழக்கில் இருந்தவங்க இருக்காங்க.
ம்.
பல பேர் வந்து வழக்கில் இன்னமும் 20-30 ஆண்டுகளாவது இந்த 20-30 வருஷத்துல இன்னமும் கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கோம், நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கோம். என்னை உட்பட என் வேலையை நிலுவையில் இன்னும் 4 வழக்கு இருக்கு.
உங்க மேல எத்தனை வழக்குண்ணே இருக்கு? ஆரம்ப காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்குகள் தான்.
ஆமாம், போய்கிட்டு தான் இருக்கும், வழக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன் கூட வரவங்களாம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா 60, 70, 75 வயசு, 80 வயசு துண்டு கிண்டு இல்லாமல் வந்து நிற்கிறாங்க.
ம்.
இப்போ இது இவங்களுடைய உழைப்பு இந்த வருங்கால தலைமுறைக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான் எனக்கெல்லாம்.
ம். ம்.
வருத்தங்கிறத விட வேதனை, தாங்கிக்க முடியாத வேதனையாக இருக்கு.
ம்.
இளைஞர்கள் வந்து இன்றைக்கு யார் நம்ம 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 சமூகத்துக்கான தலைவர் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கு யார் சரியான முறையில் அரசியலை முன்னெடுத்து போகிறாங்க, யார் மக்களுக்காக நிற்கிறாங்க, மக்களுடைய வாழ்வாதாரங்களுக்காக நிற்கிறாங்க, அது கல்வியாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களாக இருந்தாலும், மீனவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தரப்பு மக்களாக இருந்தாலும் சரி, எந்த தரப்பு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை யார் முன்னெடுக்கிறா, யார் கவனம் செலுத்துறா, யார் அதுக்காக போராடுறா?
ம். ம்.
ஒரே ரெண்டே ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த தமிழ்நாட்டு பிரச்சனை இல்லை, இந்திய பிரச்சனையை பேசுறாங்கல்ல, யாரும் வாய் திறக்காம இருக்கிற நேரத்துல பேசுறாங்கல்ல, யாரும் சொல்ல முடியாத விஷயத்த நாடாளுமன்றத்துல சொல்றாங்கல்ல, சட்டமன்றத்துல பேசுறாங்கல்ல.
கண்டிப்பா. ம். பேசுறாங்க. ம்.
இந்த 2 பேரும் இங்க 6 பேர் 4 பேர் இருக்கிறதே இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குதுன்னா, இந்த நாட்டை வந்து ஆளுவதற்கு அவங்க கொடுத்தாங்கன்னா இன்னும் எவ்வளவு பெரிய மாற்றம் இருக்கும் இந்த அப்படிங்கிறத நம்ம இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. புரிஞ்சுக்கணும்.
இளைஞர்கள், வருங்கால இளைஞர்களை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு 25 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அம்பேத்கருடைய வழி தெரியல, அம்பேத்கருடைய கருத்தை உள்வாங்கல, பெரியாரை பற்றி கேட்டா தெரியல, அயோத்திதாசர் பண்டிதை பற்றி கேட்டா தெரியல, அத்தமாதிரி சீனிவாசனை பற்றி கேட்டா தெரியல. இப்படி சமூகத்துக்காக பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருந்திருக்கு, அவங்களுக்கு எவ்வளோ சிரமங்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க வந்து மறிச்சிருக்காங்க, கடைசி இடத்துல இறுதி நாட்கள்ல எப்படி அவங்க உயிர் போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் யாருமே படிக்கல, தெரிஞ்சுக்க முடியும் விரும்பல.
ம்.
ஆனால் சும்மா 10-15 நடம், 10-15 படம் நடிக்கிறவங்க, 100 படம், 200 படம், 50 படம் காசு கொடுத்து பல்லாயிரம் கோடியை வந்து வாங்கிட்டு நடிக்கிறவங்களுக்கு பின்னாடி எந்த வித இதுவுமே இல்லாமல் அப்படியே கண் எப்படி சொல்லுவாங்க, கண்ணை வந்து கண்ணு தெரியாமல் குருடர்கள் எப்படி போடுவாங்க, அதுபோல் இன்றைக்கு இளைஞர்கள் கண்மூடித்தனமாக நடிகர்களுடைய அந்த தேவையை ஒட்டி படத்தை பார்த்து படத்தில் வர செயல்பாடுகளை மட்டுமே பார்த்து பயணம் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் நிஜ வாழ்க்கையில் வந்து ஹீரோவாக வாழ்ந்த சரித்திரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, சரித்தம் படுத்துறவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
அப்படிப்பட்ட சரித்திர போராளி தான் தலைவர் எழுச்சி தமிழர். அவரெல்லாம் வந்து இந்த இக்காலத்து இளைஞர்கள் வந்து அவரை நேசிக்கல, அவர் பின்னாடி வரல, அவர் பின்னாடி அணிவகுக்கலைன்னா இன்னும் 100 600 வருஷம் இல்லை, 200 வருஷம் இல்லை, இன்னும் வந்து இதே நிலை தான் நீட்டிக்கும். இளைஞர்கள் வந்து இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் நமக்கான அரசியல், இந்த மக்களுக்கான அரசியல், ஒரு ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல், சமூக பார்வையில் சமூக சீர்திருத்தத்தில் யார் சரியா பண்றா அப்படிங்கிறத மக்கள் இளைஞர்கள் வந்து உற்று நோக்கணும். உற்று நோக்கி அந்த அந்த கட்சிகளையோ அந்த தலைவர்களையோ அவங்க நேசிக்கணும். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள்.
இறுதியாக ஒரு கேள்வி, 2026 தமிழகம் யார் கையில்?
2026 இப்போ கூட்டணி இன்னும் வர நெருங்கிடுச்சு. 2026ங்கும் போது இப்போ பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இணைஞ்சு அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வந்து அது வந்து கட்டாயம். நாம் இன்னைக்கு பேசணும்னா என்னென்னா, கூட்டணி எந்த இதில் கூட்டணி சரியாக அமையுதோ அந்த கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பை வந்து பெறும். அதை வந்து நம்ம அறுதிட்டு சொல்ல முடியாது. இன்னைக்கு வேற தேர்தலை வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
சரி, தீர்மானிக்கிறது மக்கள் தான்.
ஆமாம், மக்கள் தான். விடுதலை சிறுத்தைகளும் கூட, விடுதலை சிறுத்தை நாம் என்னை பொறுத்தளவுக்கு சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய அணி வெற்றி பெறும்.
ஓகே ஓகே ஓகே,
அப்படிதான் நான் வந்து சொல்லுவோம்.
சரிங்க.
விடுதலை சிறுத்தைகள் எந்த அணியில் இடம் பெறுதோ அவங்க அந்த அந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த அளவிற்கு அங்கீகாரம் வழங்கப்படுகிறதோ
அந்த கூட்டணி மாபெரும்.
அந்த அடிப்படையில் வந்து அந்த கூட்டணியானது மாபெரும் வெற்றியை பெறும்.
ஓகே, சரி, ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.
சரி.